AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக இந்த செய்தி வந்தது. அதாவது அந்த திருச்சி பகுதியைச் சேர்ந்த திவ்யா கள்ளச்சி அப்படின்னு ஒரு யூடியூபர், அவங்க அந்த கார்த்தின்ற பேர் வச்சு அவங்க வீடியோஸ்லாம் போட்டுட்ருப்பாங்க. அது பார்க்குறவங்க பார்க்க தான் செய்கிறாங்க. அதை பற்றி நம்ம எந்த கருத்தும் நமக்கு கிடையாது. ஆனால் அவங்க வெறுமனே யூடியூபராக மட்டும் இல்லை, அவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னா குழந்தைகளை வைத்து இந்த விபச்சாரத்தில் ஈடுபடுவது, அந்த வீடியோ எடுத்து அதை காட்டி மிரட்டுவது அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் பண்ணி அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன செய்தி, என்ன நடந்துகிட்ருக்கு? இப்போ நம்ம அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பர்சனலாக தோன்றது வந்து பாவமாக இருக்கும். காசு சம்பாதிக்க இல்லை வந்து படிச்சிருந்தாங்கன்னா நல்லா வேலைக்கு போயிருக்கலாம். ஆனால் இது மாதிரி வந்து தன்னை கோமாளியாக சித்தரித்து இப்படி காட்டுறாங்க அப்படின்னு. ஏற்கனவே அந்த காற்று கருப்பு கலைன்னு ஒரு பையன் தான், அவன் இது மாதிரியான வீடியோக்கள் செய்கிற பையன் தான். இப்போ அவன் வந்து ஒரு ஆங்கர், ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். யூடியூப் அவன் போகிற கண்டென்ட்ன்றது வேறு, ஆனால் ஒரு வேலை ஒன்று பார்க்குறான். அது மாதிரி இல்லாமல் இவங்க வந்து தங்களை கோமாளிகளாக சித்தரித்து பண்ணுற வேலையெல்லாம் இது மாதிரியான வேலையாக இருக்குது. ஏற்கனவே இந்த டிக்டாக் பிரபலங்கள் அந்த சாதனா அவங்களும் இலக்கியா பேசுகிற ஆடியோக்கள்லாம் வெளியாச்சு, சிங்கப்பூர் போயிட்டு ப்ராஸ்டியூஷனில் ஈடுபடுறது அப்படின்ற மாதிரி வந்து வெறுமனே யூடியூபர்னு சொல்லிட்டு இவங்களை கடந்து போயிருத்தா அல்லது இவர்கள் செய்கிற வேலையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? நான்
தொழில்நுட்பம் அப்படின்னு ஒன்று வந்து ஒரு புது விதமான ஒரு உலகத்தை ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி அதை பயன்படுத்தி அப்யூஸ் பண்ணுற ஆட்களும் வரத்தான் செய்வாங்க. அதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். முதல்ல அச்சுக்கலை கண்டுபிடிச்ச உடனே ஒருத்தன் வந்து பைபிள் பிரிண்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணான். உடனே இன்னொருத்தன் செக்ஸுக்கு அதை பிரிண்ட் அடித்து விற்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணி அந்த பைபிள் பிரிண்ட் அடித்து விற்றவரை விட இவன் நிறைய சம்பாதிச்சுட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒவ்வொரு தொழில்நுட்பம் வரும்போதும் அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த சம்பவம் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இந்த சித்ரான்னு யாரோ ஒரு பொண்ணு போல இருக்குது. அவங்க வந்து, ஆனால் எனக்கு என்னவோ எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா காவல்துறை கைது செய்யும்போது இந்த சித்ராவையும் சேர்த்து தான் கைது பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த பிரச்சனையை வெளியேற்றணும் வந்ததே சித்ரா தான்.
அதுதான் சொல்ல வந்தேன். சித்ரா வந்து என்ன நடந்திருக்கு, அவங்க அக்கௌண்ட்லேருந்து அவங்க அக்கௌண்ட் ஹேக் ஆகிருக்கு அப்படின்றாங்க. அக்கௌண்ட்லாம் ஹேக் ஆக பண்ணுற அளவுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு ஆள்லாம் இருக்க முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இவங்களே பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. யூடியூப்லேருந்து, அதாவது யூடியூப்பில் அமௌண்ட்டை காட்டும். நீங்கள் வந்து இப்போ பேக் எண்டில் பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ்னு இன்னொரு பேஜ் இருக்குது. அங்கே லாகின் பண்ணி அங்கே தான் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஸோ இது கூகுளோட பாஸ்வேர்டு தெரிஞ்சு இந்த பொண்ணு கொடுத்துருந்துருக்குமோ, இல்லை பாஸ்வேர்டை பார்த்து எடுத்து போய் உள்ளே லாகின் பண்ணி அதில் இருந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை மட்டும் மாற்றி விட்டுட்டு வந்துருச்சு போல இருக்குது. அதனால் அந்த மாதம் முடிஞ்ச உடனே பணம் வந்து வழக்கமாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும்னு இந்த சித்ரா வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அக்கௌண்ட்டுக்கு பணம் வரல. என்னன்னு பார்த்தா இவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு. அதை மாற்றி விட்டுச்சுல்ல, அக்கௌண்ட்டுக்கு வந்த உடனே திரும்பியும் போய் பழைய அக்கௌண்ட்டை போட்டு இந்த அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணிட்டு அது போயிருந்துருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா கூட கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இது பண்ணல போல இருக்குது. மாதம் மாதம் வரட்டும்னு வெயிட் பண்ணிச்சா என்னன்னு தெரில. ஸோ இதை காரணமாக வைத்து தான் நேராக போய் பார்க்க போனேன். அப்படி பார்க்க போனால் அங்கே 2-3 குழந்தைங்க ஓடி வந்தது வெளியே. என்ன அப்படின்னு கூப்பிட்டு கேட்டால் அது என்னெல்லாமோ சொல்லுது அந்த பொண்ணு சித்ரா. யாரோ ஒருத்தனை சொல்லி அவனை கொலை பண்ணுன்னு சொல்லி அந்த குழந்தைய மிரட்டினாங்க. அப்புறம் இந்த குழந்தைகளை வந்து கே செக்ஸுக்கு பெரிய பணக்காரங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் அனுப்பி விட்டு அந்த கே செக்ஸ் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து அதை ஒரு தனியாக வாட்ஸ்அப்பில் செக்ஸ் குரூப் ஒன்று வச்சு அந்த குரூப்பில் அந்த வீடியோலாம் போட்டு இப்படி என்னெல்லாமோ பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சித்ரா வந்து போய் ப்ரெஸ் கிளப்பில் போய் கம்ப்ளைண்ட் பேட்டி கொடுக்குது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு பொம்பளை என்ன செஞ்சுருக்கணும், நேராக போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இப்போ உடனடியாக நடவடிக்கையாக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த divya kallachi அப்படின்னு பேர் போட்டு ஒரு சேனல் வச்சு நடத்துது போல இருக்குது. அந்த கள்ளச்சின்றது வந்து அந்த சாதியெல்லாம் குறிக்கிற பேர்லாம் கிடையாது. ஏன்னா அந்த கள்ளர் அப்படின்ற பேர் வந்து தஞ்சாவூர் பக்கங்களில் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துலலாம் அந்த பேர் பயன்படுத்த மாட்டாங்க. அங்கெல்லாம் பொதுவாக தேவர்ன்ற பேரும் இல்லை பாண்டியன் அப்படின்ற பேர் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அது வந்து சாதி பெயர்லாம் இல்லை. அதனால் சாதி பாசம் கொண்டு யாராவது பொங்கி வந்துடாதீங்க. அந்த பொண்ணு வந்து சும்மா திருட்டுத்தனம் திருடி அப்படின்ற அர்த்தத்தில் தான் அந்த பேரை வச்சுருந்துருக்கு. வச்சுக்கிட்டு எப்போதும் போடுற வீடியோ பூரா என்னென்னா, கார்த்திக்னு என் லவ்வர் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லியே வீடியோ போட்டு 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 அதை ஒரு ட்ரெண்டாக வச்சு அதுக்குன்னு ஒரு வியூவர்ஷிப் வந்து அது வேறு சொல்லுது ஒரு வீடியோவில். நாங்கள்லாம் யாருன்னு நினச்சேன், நாங்கள்லாம் யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் தெரியுமில்ல அப்படின்லாம் வேறு பேசுகிறதெல்லாம் யூடியூப் பிரபலம்.
நாட்டில் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் தொல்லை தாங்க முடியல,
ஆமாம், அது வேறு தனியாக அதுக்கு வர்றேன், அதுக்கு பின்னாடி வர்றேன்.
பின்னாடி வரும்.
இப்படி ஒரு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. மற்றதெல்லாம் விடுங்க. அதாவது எந்த ரேஞ்சுக்கு அந்த வீடியோ ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா, கார்த்திக்னு பேர் வச்சுருக்கவங்கலாம் ஏன்டா நமக்கு இந்த பேரை வச்சாங்கன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு அந்த பேரை போட்டு நாரடிச்சிருக்கு. ஆனால் அந்த கார்த்திக் அவ கூட தான் இருந்திருக்கான். ஏன்னா இப்போ அரசானதுலேயே அந்த கார்த்திக் இருக்கான், கேமரா பிடிச்சதே கார்த்திக் தான்.
கேமரா பிடிச்சதே கார்த்தி.
ஸோ இப்போ இந்த திவ்யா, சித்ரா, ஆனந்த், கார்த்திக்னு 4 பேரை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றது இன்னும் தெரியல.
இல்லை, ஆக்சுவலாக இப்போது எல்லாரையுமே நம்ம அதை சொல்ல முடியாது. ஆனால் இயல்பாகவே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பெண்கள் வந்து உடம்ப காட்டி வந்து இது பண்ணுறாங்க, இவன் வேற வேலை இல்லையா, உடம்ப தான் காட்டணுமா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அது ஒரு பக்கம். இப்போ அந்த திருச்சி இப்போ ஏன் இவங்க இது அதில் வந்து சாதனாவோட வீடியோக்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துட்டுருக்கு. இப்போ திருச்சி சாதனா, இலக்கியா இது போன்ற ஆட்கள்லாம் வந்து இந்த ப்ராஸ்டியூஷன் பண்ணுறது அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இதே இப்போ நம்ம சுற்றி இருக்கிற அக்கா, அம்மா எல்லாருமே வந்து இதில் சமையல் வீடியோக்கள் போடுறாங்க. அப்புறம் அவங்களுடைய வாழ்வதற்கான வேலைகள்லாம் இது பண்ணுறாங்க. இப்போ ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி பேசுகிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது பெண்கள்னா இல்லை, பெண்கள்னாலே இல்லை, அதுவும் தப்பு.
இல்லை ரெண்டுமே வந்து வேற வேற எக்ஸ்ட்ரீமு, பொத்தம் பொதுவாக சொல்கிறத எப்படி பார்க்குறீங்க?
பெண்கள்னாலே வந்து ஒன்று அழகு குறிப்புகளுக்கு தான் வீடியோ போடணும், மைதா மாவை இது கூட போட்டு தேய்ச்சி அரைச்சி பூசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, நான் அப்படி கேட்கல. இப்போ நீ யூடியூப் போனாலே இதை பண்ணுறியா அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுக்கு கேட்குறேன்.
இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன். அந்த மாதிரி நம்ம வந்து எதையும் வந்து ஸ்டீரியோ டைப்லாம் பண்ணக்கூடாது. பெண்கள்னால் சமையல் வீடியோ தான் போடணும், அழகு குறிப்பு வீடியோ தான் போடணும், ஷாப்பிங் பண்ணுற வீடியோ தான் போடணும் அப்படின்னு ஸ்டீரியோ டைப் பண்ணுறது. இல்லைன்னா பெண்கள்னாலே உடலை காட்டி தான் வீடியோ போடணும். இது வந்து தப்பு எங்கே இருக்குன்னா நம்ம மேலே தான் இருக்குது. அந்த அவங்களெல்லாம் போய் குறை சொல்கிறதுலாம் அர்த்தம் இல்லாத வேலை. அவங்க ஏன் போடுறாங்க அப்படின்னு கேட்குறதெல்லாம் அர்த்தம் இல்லாத வேலை. நீங்கள் ஏன் போய் பார்க்குறீங்க? நீ யோக்கியன் தானே, யோக்கியனுக்கு இருட்டில் என்ன வேலை?
கிருஷ்ணவேலு இஸ்ரேலை பற்றி பேசுகிறாரு, அதை போய் பார்க்க வேண்டியது.
ஆமாம், யோக்கியனுக்கு இருட்டில் என்ன வேலை? நீ எதுக்கு போய் அந்த வீடியோலாம் பார்க்குற? அப்படி பார்க்க போனால் இன்டர்நெட்டில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வலைத்தளங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா போர்னோகிராஃபி தான். அது போர்னோகிராஃபி எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்கன்னா group sex, gang sex, gay sex, lesbian sex, இதையெல்லாம் தாண்டி அனிமல் செக்ஸுக்குன்னெலாம் போயிட்டாங்க. பெண்கள் குதிரையோடு உடலுறவு கொள்வது, நாயோடு உடலுறவு கொள்வதுன்ற மாதிரிலாம் அதுக்குன்னு தனித்தனியான வெப்சைட்லாம் வேறு வந்துருச்சு. அப்போ அதெல்லாமா போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு வீடியோ ஒரு ஆராய்ச்சிக்காக தகவல் சேகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுனால அதையெல்லாம் போய் தேடி பார்க்க வேண்டியிருந்தது. இப்போ உங்களுக்கெல்லாம் சொல்லணுன்றதுக்காவது நான் போய் தேடி பார்த்து தானே ஆக வேண்டியிருக்குது. ஸோ இது அவங்க ஏன் போடுறாங்கன்றது கேட்கறதுக்கெல்லாம் இது வேண்டியதில்லை. அதுக்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் தான் கெடுக்குறீங்க. நீங்கள் போய் பார்க்கலன்னா யார் போட போகிறாங்க? 4 நாள் போட்டு பார்ப்பாங்க, யாரும் பார்க்கலன்னா அதோட இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. நீங்கள் தான் தொடர்ந்து போய் பார்த்து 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 அவங்கள ஏற்றி விட்றீங்க.
ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நம்ம ஏற்கனவே சீமானை பற்றி பேச போகிறோம், அடுத்ததில் அதை நம்ம அதை பேசுவோம். இப்போ அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கிற நபர்கள் வந்து வேற, நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற நபர்கள்ன்றது வேற, அந்த பர்சனாலிட்டின்றது வேற. அதை பிரித்து பார்க்க நம்ம தவறிடுறோமான்ற கொஸ்டினும்.
உண்மையாக அதுதான். இப்போது இதுக்கு இந்த மாதிரி கோமாளித்தனங்களுக்கெல்லாம் வந்து முதல் பிள்ளையார் சொல்லி போட்டது எனக்கு தெரிஞ்சு ஜிபி முத்து தான்.
அவர் எந்த ரேஞ்சுக்கு ஃபேமஸ் ஆகிட்டாருன்னா பிக் பாஸில் போய் சேர்ந்து கலந்துக்கிற அளவுக்கு ஃபேமஸாக போயிட்டார். ஆனாலும் அவர் செய்தது வந்து ஆபத்து இல்லாத ஒரு விஷயம். அதனால் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கிடையாது. அவர் வந்து இயல்பாக அந்த திருநெல்வேலி ஸ்லாங்கில் இல்லை செத்த மூதி அது இதுன்னு பேசுறது வந்து,
ஆக்சுவலாக அது அவருக்கு வந்து அது ரிவர்ஸில் இருக்கும். அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டுன்றது ரொம்ப சோககரமானதாக இருக்கும். தம்பி செத்துனா நிறைய ஒரு சோகமான நிகழ்ச்சியிலிருந்து வெளிவந்து மக்கள் முன்னாடி தன்னை கோமாளியாக காட்டுறது அது வேற.
ஆனால் அதை பின்பற்றி தான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி வராங்க. அப்போ ஒரு ஜிபி முத்து வந்து செத்த மூதின்னு சொல்லியே இவ்வளோ ஃபேமஸ் ஆக முடியுதுன்னா நம்ம வந்து வேறு மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு கோமாளித்தனத்துக்குன்னு உச்சத்துக்கு போயிட்டாங்க. அதில் வந்த குரூப்பில் ஒன்று தான் இந்த பலூன் அக்கா அது இதுன்னு நிறைய பேர். ஸோ நான் அந்த பக்கம்லாம் போய் பார்த்தது கிடையாதுன்றதுனால எனக்கு சஜஷன்லேயும் அதெல்லாம் வராது. இதெல்லாம் இப்போ உங்களை மாதிரி தம்பிங்க கேட்கும்போது சரி என்ன தான் பண்ணி வச்சுருக்காங்க பார்ப்போன்னு போய் தேடி பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இல்லை, அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா பிரபலமாகணும் அப்படின்னு பிரபலமாகணும், நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் போவோம்.
இல்லை, இப்போ இதில் தப்பு இல்லைல்ல. ஒருத்தன் வந்து பலூன் பலூன் சொல்கிறான், பலூன் இல்லை அப்படின்னு அழுத்தி காட்டுறதுல எந்த தப்பும் இல்லைல்ல.
தப்பு ரைட்டுன்றதுக்குள்ளேயே நான் போகலை. இதுக்கெல்லாம் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போகிறேன். இதெல்லாம் தேவையா தேவையில்லையான்ற யோசனைக்கு தான் வரேன். யார் செய்கிறதையும் நீங்கள் செஞ்சது சரி, நீங்கள் செஞ்சது தப்புன்னு சொல்கிற அதிகாரம் நம்மக்கிட்ட கிடையாது. அது அவங்க அவங்க சௌரியம். எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, இதெல்லாம் எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்க வியூவர்ஸ். வியூவர்ஸ் வந்து இதை போய் உட்காந்து ஒரு வேலையாக பார்த்து அதுக்கு கீழே போய் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக கமெண்ட்டெல்லாம் போட்டு காசு வேறு அனுப்புகிறாங்க.
காசு வேற அனுப்புகிறான். Super thanks.
Super thanks. அந்த சூப்பர் தேங்க்ஸ்லாம் உங்கள் சேனல்லலாம் வரவே மாட்டேங்குது ஐயா. இந்த மாதிரி கோமாளித்தனமான சேனல்களுக்கு தான் வருது. இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னொரு கட்டத்துக்கு வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி போயிட்டாங்கன்னா, வியூவர்ஸை ஏமாத்துற லெவலுக்கு போயிட்டாங்க. எப்படி போகிறாங்கன்னா, நீங்கள் வந்து நான் வந்து ஒரு சோப்பு வாங்கி யூஸ் பண்ணேன், அந்த சோப்பு எவ்வளோ சூப்பராக இருந்தது தெரியுமா, அப்படி இருந்தது இப்படி இருந்தது, அந்த சோப்பு வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் வேணால் வாங்கிக்கிங்க அப்படின்லாம் போய் அந்த ஒரு தனிப்பட்ட ப்ராடக்டை வாங்கி அதாவது ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறது தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
செலிப்ரேட் வித் ஐபேக்கோ அப்படின்னு போட்டு அது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ. அது கேக் வாங்குறது ப்ரொமோஷன்.
நான் என்ன சொல்கிறேன், ப்ரொமோஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, ப்ரொமோஷன் தாராளமாக பண்ணலாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் ஒரு பொருளை விற்கவே முடியாது. நீங்கள் எந்த பொருளை விற்கிறனாலும் விளம்பரம் தேவை. அதாவது இதை வந்து ஒரு விளம்பரத்துறையை சார்ந்த ஒரு வல்லுநர் ஒருத்தர் அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்கிறார், அமெரிக்காவை சேர்ந்தவர். என்ன சொல்லியிருக்காருன்னா, doing business without advertisement is equal to winking at a girl standing in the dark அப்படின்னு இருக்கார். அதாவது இவ்வளோலாம் ஆங்கிலத்தில் வேணால் தமிழில் சிம்பிளாக சொல்கிறேன், புரிகிற மாதிரி சொல்கிறேன். விளம்பரம் இல்லாத தொழில் என்பது இருட்டில் நின்று கொண்டு வெளிச்சத்தில் செல்லும் பெண்ணை பார்த்து கண்ணடிப்பதற்கு சமம் அப்படின்னார்.
அப்போ நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னே யாருக்குமே தெரியாமல் போயிடும், அப்போ விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லியிருந்தார்.
சுந்தரபாண்டியன் படத்தில் அந்த அப்புக்குட்டி அவர் வந்து ஒரு மாசமா இந்த பஸ்ஸில் தாங்க வந்துன்னு இருக்கிறாரு. டேய் எங்கடா இருந்தீங்கன்னா அவன் பின்னாடி எங்கேயோ போய் நின்றுட்டு இருப்பான்.
ஸோ இப்போது வந்து விளம்பரம் செய்வது அப்போ தப்பான்னு கேட்டால் தப்புன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த பொருளை வாங்கும் ஆர்வத்தை பார்வையாளர்களிடம் தூண்டணும் அப்படிங்கிறது தான் விளம்பரம். அப்படி அந்த ப்ராசஸில் அவங்கள ஏமாற்றாமல் தூண்டணும். இது என்னோடய பொருளுங்க, இதை வாங்கினீங்கன்னா நல்லா உங்களுக்கு பயன்படும், எந்த மாதிரி பயன்படும் அப்படின்றது மாதிரி அதோட விஷயங்களை சொல்லி, அதோட விலைகளை சொல்லி, அதோட அது விளம்பரம். அப்போ பார்க்குற பார்வையாளர் என்ன யோசிப்பான், ஓ இப்படி ஒரு பொருள் இருக்குது போல், தேவைப்படும் போது வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதோட போயிடும். அதுக்கு பதிலாக இப்போ தம்பிகிட்ட வந்து நான் சொல்கிறேன்னு வச்சுங்க, தம்பி இந்த கடையில் சாப்பிட்டேன் செமையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாப்புல தம்பி?
போய் எப்படியாவது சாப்பிட்டுடணும்.
சரி அண்ணனே சொல்லிட்டாரு, நம்ம போய் சாப்பிட்டு பார்த்துருவோமே. இதுக்கு பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இதுக்கு பேர் அட்வர்டைஸ் பண்ணுறது இல்லை. புரியுதுங்களா? நான் ஒரு பொதுவாக ஒரு விளம்பரம் பார்க்குறீங்க, அந்த கடையில் விளம்பரம் வச்சுருக்கிறான் அப்படின்னா பார்த்துட்டு நீங்கள் கடந்துருவீங்க, தோணுச்சுன்னா போய் சாப்பிடுவீங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம உங்கள் சேனலுக்கு வர்ற வாசலில் வழியில் எத்தனையோ முறை அந்த போர்டை பார்த்துருக்கேன், தேவர் மெஸ்ஸுன்னு. ஒரு நாள் அது உள்ளே போனது கிடையாது. எப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆந்திரா மெஸ்ஸில் தான் போய் சாப்பிடுவேன். அன்றைக்கி ஒரு நாள் நான் தான் சொன்னாப்புல, சார் நீங்கள் பேசாமல் தேவர் மெஸ்ஸில் சாப்பிட்டு பாருங்க நல்லாயிருக்கும். உடனே நேராக அன்றைக்கி அங்கே போயிட்டேன். அப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நான் ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு நபர் அந்த பொருளோட குவாலிட்டியை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஒருத்தர் சொன்னாருன்றதை ஏற்றுக்கிட்டு உள்ளே போகிறாங்க. இது வந்து சின்ன விஷயம்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் லட்சக்கணக்கான பேரை ஏமாற்றி ஒரு பொருளை வாங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதன் மூலமாக அந்த கம்பெனியிலேருந்து காசை வாங்கிக்கிறீங்க.
இல்லை இன்னும் எக்ஸ்ட்ரீமாக என்ன போகிறாங்கன்னா, இப்போ ஹோட்டல்லையாவது சாப்பிட்டு பார்த்துட்டு பொய் சொல்கிறோமோ உண்மையாக சொல்கிறோமோ, ஆனால் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க, அந்த வீடியோலாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த டெக்னிக்கலான பொருட்கள் இப்போது கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ ஃபோனோ இதெல்லாம் பயன்படுத்தாமலே வந்து இது மாதிரியான ஒர்க் பண்ணோம், கம்பெனிக்காரன் கொடுக்குற பிஆர் டீம் கொடுக்குற அந்த ஸ்கிரிப்டை அப்படியே ஒப்பிச்சுட்டு போகிறாங்க.
அதுதான் ஏமாத்து வேலைன்னு சொல்கிறேன். அது மாதிரி ஏமாத்துறது ரொம்ப தப்பு. இவங்க செக்ஸ் குரூப் வச்சுக்கிட்டு குழந்தைகளை வச்சு பாலியல் தொழில் செஞ்சதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
இல்லை நாங்களும் வந்து சம்பாதிக்கணும்ல, டிஜிட்டல் கிரியேட்டர்னால் நாங்கள் என்ன சேவை செய்கிறது வந்திருக்கோம்.
இல்லைம்மா, இப்போ ஒன்றும் இல்லை. நான் ஒரு சேனல் பார்த்தேன். அந்த சேனலில் அந்த பையன் வந்து பல்வேறு செய்திகள் போடுவாப்புல, வரலாறு, கரண்ட்டு, அது இதுன்னு அரசியல் மட்டும் போடாமல் மற்ற எல்லா விஷயமும் போடுவாப்புல. போட்டுட்டு கடைசியாக என்ன தெரியுமா போடுவாப்புல, நம்ம பார்வையாளர்களுக்காக நான் இப்போ இந்த வெரைட்டி ஆஃப் சாரீஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம், அதோட லிங்க் கீழே இருக்குது, நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் கொடுங்க. இது அட்வர்டைஸ்மெண்ட், இது தப்பு கிடையாது, இது ஏமாத்துறது கிடையாது. எக்ஸ்க்ளூசிவாக எங்கள் பார்வையாளர்களுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன்னுலாம் சொல்லலாம். நாங்கள் ஒரு கடை வாங்கி வச்சுருக்கோம், அதில் சாரீஸ்லாம் விற்கிறோம், உங்களுக்கு குறைஞ்ச காசில் நாங்கள் தரோம், வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்மளே தான் போடுறோமே, புத்தகம் வாங்கிக்கோங்க, வாங்கி உங்கள் ஆதரவை கொடுங்க அப்படின்னு நம்மளே போகிறோம். இது வந்து விளம்பரம், விளம்பரம் பண்ணால் தப்பு கிடையாது. இதே இன்னொரு சேனலில் பார்க்குறேன், அந்த சேனல் பேரும் நான் குறிப்பிட விரும்பலை. நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், கமெண்ட்டில் தயவு செய்து யார் பேரையும் வந்து போடாதீங்க. இது நீங்கள் அவரை தானே சொல்கிறீங்க, நீங்கள் இவரை தானே சொல்கிறீங்கன்னு போடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களோட வச்சுக்கிங்க போதும், புரிஞ்சுக்கிங்கன்றது அவேர்னஸ்க்கு ஏதாவது தான் சொல்கிறோம். இன்னொரு சேனலில் எப்படின்னா, அந்த தம்பியும் நல்லா கண்டென்ட்லாம் போடுவாப்புல. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், நீங்கள் வந்து எது இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்துடாதீங்க. இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐயில் இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்சூரன்ஸ் வந்திருக்கு. அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பயன்படுத்தி ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து உங்களை பாதுகாத்துக்குங்க. இது வந்து மிஸ்லீடிங், இது அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை, இது வந்து மிஸ்லீடிங். அப்போ பார்க்குறவன் என்ன நினைப்பான், இவ்வளோ செய்தி சொல்கிறான், அப்போ அவன் சொல்கிற மாதிரி இன்சூரன்ஸ் ஒன்று வாங்கினா என்ன?
இல்லை, இன்சூரன்ஸ் போடுறதுன்றது மிஸ்லீடிங்னு எப்படி?
ஆமாம்மா, இன்சூரன்ஸ் வந்து சப்ஜெக்ட் மேட்டர் ஆஃப் சாலிசிட்டேஷன், தனிநபர் விருப்பத்திற்கு உட்பட்டது. யாரையும் இன்சூரன்ஸ் வாங்குங்கன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரே ஒரு இன்சூரன்ஸ் மட்டும்தான் கட்டாயம். எதுனா வாகனங்களுக்கு போடக்கூடிய தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸு. அதுலேயும் ஃபஸ்ட் பார்ட்டி செகண்ட் பார்ட்டிலாம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேணாம்னா தேவையில்லை. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் மட்டும்தான் மேண்டேட்ரி இந்தியாவில். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் பூரா. மற்ற எல்லா இன்சூரன்ஸும் தனிநபர் விருப்பத்துக்கு உட்பட்டது. அவங்கள கட்டாயப்படுத்தி நீங்கள் வாங்க வைக்க முடியாது, வாங்க வைக்கக்கூடாது. அப்போ மிஸ்லீடிங், இதுதான், இது மிஸ்லீடிங். அவன் புடவை விற்கிறேன்னு நேராகவே சொல்கிறான். அப்போ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிங்க. விளம்பரம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சாய்ஸை கொடுக்குது. இந்த மாதிரி மிஸ்லீடிங்கிறது என்ன பண்ணுதுன்னா உங்களை ஏமாற்றி அந்த பொருளை வாங்க வைக்குது. அப்போ அந்த மாதிரி வேலையை செய்கிறதும் தவறான செயல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்கிறாங்கன்றதுக்காக எந்த பொருளும் வாங்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தேவை இருந்தால் மட்டும், உங்களுக்கு அந்த பொருள் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வாங்குங்க. அது எந்த பொருளை வாங்குவதும் உங்களோட சாய்ஸாக தான் இருக்கணுமே தவிர இன்னொருத்தர் கட்டாயப்படுத்தி வாங்கிறாதீங்க அப்படிங்கிறது தான்.
இல்லை, இப்போ நம்ம யார் யாரை பற்றி பேசுகிறன்றது இப்போ எல்லாருமே தெரியும். ஏன்னா யூடியூப்பில் வந்து பல மாதங்களாக போயிட்டுருக்கிறது இந்த வாரம் தான். இப்போ அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அதை அவங்களும் பாதுகாக்கல. இப்போ என்கிட்ட ஒரு பொருள் விற்கிறாங்கன்னா நான் வாங்குறேன் வாங்கலை, இப்போ நீங்கள் அடிக்கடி சொல்கிறது மக்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்றது தான். இப்போ கால மாற்றத்துக்கு ஏற்ப மாதிரி இப்போ இளைஞர்கள்லாம் வராங்க, அவங்களும் ஒரு டிஜிட்டல் கிரியேட்டராக மாறுறாங்க, அவங்கள பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அதை அவங்க பாதுகாக்கணும்ல.
இல்லை, பணம் சம்பாதிப்பதை மட்டும் குறியாக வைத்துக்கொண்டு இதெல்லாம் பற்றி அவங்க யோசிக்கிறது இல்லை. இன்னும் சில இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து இது நம்ம செய்கிறது தப்புன்னு தெரியாமையே செஞ்சிட்டு இருக்காங்க.
இப்போ எல்லாருமே கேட்குறது என்னென்னா, நீ காசு சம்பாதி, அவனுக்கு ப்ரொமோஷன் பண்ணு, எதை வேணாலும் பண்ணு, இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்னு போடு, ஒரு ஹேஷ்டேக் போடு, இது ஆடுன்னு போடு அப்படின்னு கேட்குறாங்க.
அதைத்தான் சொல்கிறோம், அதைத்தான் நானும் சொல்கிறேன். இப்போ நம்ம பத்திரிகையில் நான் வேலை பார்த்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சில விளம்பரம் போடுவோம். எப்படின்னா, KK நகர் பள்ளியில் நடந்த அற்புதம் அப்படின்னு போட்டு ஜனவரி 30ஆம் தேதி சென்னை KK நகரில் இந்த இடத்தில் ஒரு பள்ளி இருக்கிறது அப்படின்னு இந்த நியூஸ் படிப்பீங்கள்ல, அது மாதிரியே போட்டிருப்போம். ஆனால் அது பணம் வாங்கியிருக்கோம், பணம் வாங்கிட்டு போடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, பக்கத்தில் அட்வர்டோரியல் அப்படின்னு போட்டுருவோம். அந்த ஓரத்தில் வந்து அட்வர்டோரியல்னு போட்டுருவோம். அதாவது இது நியூஸ் கிடையாது, அவங்க பணம் கொடுத்து நியூஸ் மாதிரி போட சொன்னாங்கன்றதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்றத சொல்லிடுவோம்.
இப்போ நம்ம யூடியூப்லேயுமே இன்க்ளூட் பெய்ட் ப்ரொமோஷன் ஒரு இது இருக்குது.
அந்த டேக் வைக்கணும். நீங்கள் வச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து இதை வந்து ப்ரொமோஷனுக்காக போட்டிருக்கீங்கன்னு தெரியும். இல்லைன்னா என்ன நினச்சிப்பாங்க, நீங்கள் பயன்படுத்தி சந்தோஷப்பட்டு அந்த பொருளை பற்றி எங்கள்கிட்ட சொல்கிறீங்க, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நினச்சிருவாங்க. யூசர் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போது ஆச்சி மசாலாவுக்கு வந்து ஸ்னேகாவை வச்சு ஒரு விளம்பரம் பண்ணுறதுக்கும், சாதாரணமாக மதுரை பக்கத்தில் ஒரு வீட்டை காமிச்சு அந்த வீட்டில் இருக்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நான் பார்த்தேன் எவ்வளோ சூப்பராக இருந்தது தெரியுமா ஆச்சி மசாலா அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்? ரெண்டில் எந்த விளம்பரத்தை மக்கள் விரும்புவாங்க? இது பப்ளிக் பைட் மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா அது பப்ளிக் பைட்டாக விளம்பரமானு யாருக்கு தெரியும்? புரியுதா? இவங்க பண்ணுறது அதுதான் பண்ணுறாங்க. ஒரு காசு வாங்கிட்டு பண்ணக்கூடிய வேலையை பப்ளிக் பைட் மாதிரி எடுத்து நாங்கள் பார்த்த யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி ஏமாத்துறாங்க. ஸோ இந்த இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற பேரில் விதவிதமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அப்படிங்க மக்களை ஏமாத்துறாங்கன்றது தாண்டி இப்போது செக்ஸ் லெவலுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. சில பைத்தியகாரத்தனங்களை ப்ரொமோட் பண்ணாமல் இருங்க அப்படின்றது தான் நம்ம பார்வையாளர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. நீங்களாம் பார்க்க போய் தான் அவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அக்காக்களின் வளர்ச்சியை தடுக்க வேண்டிய காலம் வந்து விட்டது.
தடுக்கலாம் வேண்டாம், அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து இல்லை, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இது கொடுக்காதீங்கன்ற அட்டென்ஷன் கொடுக்காதீங்க.
இல்லை இல்லை, அதை நெறிப்படுத்த வேண்டிய
நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்க கொடுக்க தான் அவங்களுக்கு அடுத்த கட்டம் இதை விட ஜாஸ்தியாக என்ன செய்யறது, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு ஏதாவது கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து கைத்தட்டுறதாக நினச்சிக்கிட்டு நீங்கள் தேவையில்லாமல் வளர்த்து விடுறீங்க அப்படின்றது தான் நம்ம பார்வையாளர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலையை பந்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.